நாளமில்லா சுரப்பி மண்டலம் மற்றும் அதன் செயல்பாடுகளை பற்றிய படிக்கக்கூடிய உயிரியல் பிரிவுக்கு பேர் என்டோகிரைனாலஜி அப்படின்னு சொல்கிறோம். தாம் தாமஸ் அடிசன் அப்படிங்கிறவர் தான் வந்து நாளமில்லா சுரப்பி மண்டலத்தோட தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறான். இங்கிலாந்து நாட்டு உடற்செயலியல் வல்லுநராக இருந்தவர் டபிள்யூஹெச் பெய்லிஸ் மற்றும் இஹெச் ஸ்டார்லிங் இவங்க ரெண்டு பேரும் தான் ஹார்மோன்கிற சொல்ல முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அவங்க முதன் முதலில் கண்டறிந்த ஹார்மோன் வந்து செக்ரிடின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து பினியல் சுரப்பியில் வந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன். இந்த ஹார்மோன் வந்து கால தூதுவர்கள் அப்படின்னு சொல்லி கூட அழைக்கப்படுது. ஏன்னா இந்த கா ஹார்மோன் வந்து என்ன செய்யுதுன்னா உடல் முழுமைக்கும் இரவு நேரத்தை வந்து உணர்த்தக்கூடிய பணியை வந்து இந்த ஹார்மோன்கள் வந்து செய்யுது. இரவு நேரங்களில் ஒளி வந்து கம்மியாக இருக்கும். அதாவது குறிப்பாக குறைந்த அலைநீளம் கொண்ட ஒளி வந்து நம்ம உடம்புல படுறதுனால மெலட்டோனின்கிற ஹார்மோன் வந்து உற்பத்தி வந்து குறையுது. மெலட்டோனின் உற்பத்தி குறைவதால் இயற்கையான உறக்க சுழற்சி வந்து பாதிக்கப்படுது. இதனால் உண்டாகக்கூடிய உறக்கமின்மையோட காரணமாக வளர்சிதை மாற்ற